கேரளாவை உலுக்கிய சட்ட மாணவி கற்பழித்து கொல்லப்பட்ட சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான அசாம் வாலிபர் காஞ்சிபுரத்தில் கைது செய்யப்பட்டார். கேரள மாநிலம் பெரும்பாவூரை சேர்ந்தவர் ஜிஷா. தலித் இனத்தை சேர்ந்த இவர் சட்ட மாணவி. கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியன்று அவர் வீட்டில் இருந்த போது கற்பழிக்கப்பட்டு கூரிய ஆயுதங்களினால் தாக்கி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை கேரளாவை உலுக்கியது. மேலும் நடந்து முடிந்த இந்த சம்பவம் சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய பிரச்சனையாக பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே சட்டசபை தேர்தலில் இடதுசாரி கூட்டணி ஆட்சியை கைப்பற்றிய பிறகு மாணவி கொலை வழக்கை விசாரித்த விசாரணை குழுவை மாற்றியது. கூடுதல் டிஜிபி சந்தியா தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. அக்குழுவை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் விஞ்ஞான ரீதியான புலனாய்வை மேற்கொண்டனர். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோரின் கைரேகைகளை ஆய்வு செய்ததுடன் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட போன் உரையாடல்களை பரிசீலித்துள்ளனர். கற்பழிப்பு சம்பவம் நடைபெற்ற இடத்தில் ரத்தம் தோய்ந்த செருப்பு ஒன்று கிடந்துள்ளது. அதனையும் உமிழ்நீர், வீட்டில் பூட்டில் காணப்பட்ட இரத்தக்கரை ஆகியவற்றையும் மரபணு பரிசோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். அதில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரே நபர்தான் என உறுதி செய்யப்பட்டது. கைப்பற்றப்பட்ட செருப்பு எந்த கடையில் விற்கப்பட்டது என்பதை கண்டுபிடித்து அங்கு போலீசார் நடத்திய விசாரணையில் செருப்பை வாங்கியவர் வடமாநில வாலிபர் என்று தெரிய வந்துள்ளது. அப்போது ஜிஷா வீட்டுக்கு அருகே கட்டுமான தொழிலாளியாக பணியாற்றி வந்த அசாம் வாலிபர் அமீருல் இஸ்லாம் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவருடைய நண்பர்களிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது கொலையை தொடர்ந்து அமீருல் இஸ்லாம் அசாமிற்கு தப்பி சென்றதும் பின்னர் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்திற்கு வந்து கட்டுமான பணி செய்து வருவதும் தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் தமிழ்நாட்டிற்கு விரைந்தனர். காஞ்சிபுரம் அருகே சிங்கடிவாக்கத்தில் அமீருல் இஸ்லாமை பிடித்தனர். மது போதையில் ஜிஷாவை கற்பழித்து கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அவரை கைது செய்து கேரள மாநிலம் அலுவாவுக்கு கொண்டு வந்துள்ளனர். செருப்பில் இருந்த இரத்த மாதிரியும் அமீருல் இஸ்லாமின் இரத்த மாதிரியும் ஒத்துப்போகிறது எனவும், எனவே அமீருல் இஸ்லாம் தான் குற்றவாளி என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து சிறப்பு விசாரணை குழு தலைவர் சந்தியா தெரிவிக்கையில், இந்த வழக்கை பலம் வாய்ந்ததாக ஆக்குவோம் எனவும் அதற்காக கூடுதல் ஆதாரங்கள் சேகரிப்பதுடன் அடையாள அணிவகுப்பு நடத்துவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.